இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 5. எசேக்கியேல் தன் தலையையும் தாடியையும் மழித்து கொள்ளுதல். மானிடா, மழிக்கும் அளவுக்கு கூர்மையான ஒரு கத்தியை எடுத்து அதை கொண்டு உன் தலையையும் தாடியையும் மழித்துக்கொள். ஒரு தராசை எடுத்து அந்த முடியை பங்கிடு. அதில் மூன்றில் ஒரு பங்கை முற்றுகை நாள்கள் முடியும்போது நகரின் நடுவில் நெருப்பினால் சுட்டெரி. மூன்றில் ஒரு பங்கை நகரை சுற்றிலும் கத்தியால் வெட்டி போடு. மூன்றில் ஒரு பங்கை காற்றில் தூற்றிவிடு. ஏனெனில் நான் அவர்களை உருவிய வாளுடன் பின்தொடர்வேன். அந்த முடியில் கொஞ்சம் நீ எடுத்து உன் ஆடையின் முனைகளில் முடிந்து வை. பிறகு அதில் இன்னும் கொஞ்சம் எடுத்து அதை தீயிலிட்டு சுட்டெரி. அதிலிருந்து இஸ்ரயேல் வீட்டார் அனைவருக்கும் எதிராக தீ புறப்படும். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: வேற்றினத்தாரிடையேயும் சூழ்ந்துள்ள நாடுகள் நடுவிலும் நான் நிலைநாட்டிய எருசலேம் இதுவே. அதன் மக்கள் வேற்றினத்தாரை விட கேடுகெட்டவர்களாய் என் நீதி நெறிகளை எதிர்த்தார்கள். தங்களை சுற்றியுள்ள நாடுகளை விட மிகுதியாக என் நியமங்களை எதிர்த்தார்கள். ஏனெனில் அவர்கள் என் நீதி நெறிகளை ஒதுக்கி தள்ளி என் நியமங்களின்படி நடவாமற் போனார்கள். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உங்களை சுற்றியுள்ள மக்களினங்களைக் காட்டிலும் மிகுதியாய் நீங்கள் கிளர்ச்சி செய்தீர்கள். என் நியமங்களின்படி நடக்கவில்லை. என் நீதி நெறிகளை கடைபிடிக்கவில்லை. உங்களை சுற்றியுள்ள மக்களினங்களின் நீதி நெறிகளின்படி கூட நீங்கள் நடக்கவில்லை. ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இதோ, நானே உங்களுக்கு எதிராக இருப்பேன். வேற்றினத்தார் கண்முன் நானே உங்கள் நடுவிலிருந்து உங்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். உங்கள் எல்லா அருவருப்பான செயல்களுக்காகவும் நான் இதுவரை செய்யாததும் இனி செய்யாதிருக்கப் போவதுமான ஒன்றை உங்கள் நடுவே செய்யப் போகிறேன். எனவே உங்களுள் பெற்றோர் தம் பிள்ளைகளையும் பிள்ளைகள் தங்கள் பெற்றோரையும் தின்பார்கள். உங்களுக்கு நான் தண்டனை தீர்ப்பு அளித்து உங்களுள் எஞ்சியிருப்போர் அனைவரையும் எல்லா திசைகளிலும் சிதறடிப்பேன்.
என்மேல் ஆணை. வெறுப்புக்கும் அருவருப்புக்கும் உரிய உங்கள் எல்லா செயல்களாலும் என் திருத்தூயகத்தை நீங்கள் தீட்டுப்படுத்தியதால் நான் உங்களை விட்டு விலகி விடுவேன். என் கண்கள் உங்களுக்கு இரக்கங்காட்டா என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உங்களில் மூன்றில் ஒரு பங்கினர் உங்கள் நடுவே கொள்ளை நோயால் மடிவர், பஞ்சத்தாலும் அழிவர். இன்னும் மூன்றில் ஒரு பங்கினர் நகருக்கு வெளியே வாளால் வீழ்வர். எஞ்சிய மூன்றில் ஒரு பங்கினரை எத்திசையிலும் சிதறுண்டு போகச் செய்து அவர்களை உருவிய வாளோடு தொடர்வேன். இவ்வாறு என் சினம் தணியும். அவர்கள் மீது எனக்குள்ள சீற்றத்தை ஆற்றிக் கொள்வேன், பழி தீர்த்து கொள்வேன். என் சீற்றம் அவர்கள் மீது பாய்ந்து முடியும்போது ஆண்டவராகிய நான் என் பேரார்வத்தினால் பேசியுள்ளேன் என அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இவ்வழியாய் கடந்து செல்வோர் அனைவரும் காணும்படி உன்னை சுற்றியுள்ள மக்களினங்களிடையே உன்னை பாழாக்கி பழிச்சொல்லுக்கு ஆளாக்குவேன். சினத்தோடும் சீற்றத்தோடும் கண்டனங்களோடும் உனக்கு நான் தண்டனை தீர்ப்பு வழங்கும்போது உன்னை சுற்றியுள்ள மக்களினங்களுக்கு அது பழிச்சொல்லும் வசைமொழியும் எச்சரிக்கையும் திகிலுமாய் இருக்கும். ஆண்டவராகிய நான் பேசியுள்ளேன். உங்களை பாழாக்குவதற்காக நான் வறட்சியின் கொடிய அம்புகளை உங்கள் மீது எய்வேன். உங்களை அழிப்பதற்காகவே அவற்றை எய்வேன். உங்களிடையே வறட்சியை மிகுதிப்படுத்தி உங்கள் உணவு என்னும் ஆதரவை நிறுத்திவிடுவேன். நான் வறட்சியையும் கொடிய விலங்குகளையும் உங்கள் மேல் ஏவுவேன். அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இழப்பீர்கள். கொள்ளை நோயும் இரத்தக்களரியும் உங்களிடையே உண்டாகும். உங்கள் மேல் வாளை வரச் செய்வேன். ஆண்டவராகிய நானே பேசியுள்ளேன்.